அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினேழு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு பதினேழு. இதில் கடைசியிலுக்கு மூணு நம்பர் பதி நானூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினேழு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ரெண்டு எழுநூற்றி ஐம்பது. இதில் கடைசியிலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எழுபத்தாறு நானூற்றி பதினஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் நானூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். ஐநூற்றி ஒன்று அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொம்பது நானூற்றி முப்பத்தேழு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஏழு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு முந்நூற்றி பதிமூணு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று நானூற்றி எழுபத்தொன்று. இதில் கடைசி நம்பர் நானூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஒன்று. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றேழு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி ஒன்பது. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட்டு பார்க்க போகிறோம். அதாவது எட்டாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோவிலேருந்து வ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரும், ரெண்டு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்தது ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏ ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும் நண்பா. அடுத்தது மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு ஆறு நாள் கொடுத்தோம்னா மாதத்தில் பாதி நாள் ஆயிரும். ஆறே ஆறு நாள் தான். அடுத்து ஆறு ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மாதத்தில் பாதி நாள் ஆயிடுச்சு, பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பாதி நாள் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து முப்பது நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து முப்பது நாள் ஆயிடுச்சு. இது முப்பது நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு எட்டாம் நம்பர். அடுத்தது பி போர்டில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பாதி நாள் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர். நாலு அஞ்சு ஏழு இன்றைக்கான வினிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென் இன்றைக்கி என்ன நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பருக்கு கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது சி போர்டில் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க நண்பா. எப்படி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தோம்னா முப்பது நாள் கழிச்சு தான் இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாதம் கழிச்சு தான் இன்றைக்கி இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் பண்ணி கொடுத்துடலாம், இல்லை மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி ஒரு சில டைம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.